தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கனிமொழிக்கு புதிய பொறுப்பு, உதயநிதி அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கனிமொழிக்கு புதிய பொறுப்பு, உதயநிதி அதிர்ச்சி. கனிமொழி கருணாநிதி அவர்களுடைய மூன்றாவது மனைவி ராஜாத்தி அவர்களுடைய செல்ல மகள் தான் இந்த கனிமொழி. இந்த கனிமொழி இரண்டு முறை ராஜ்யசபா உறுப்பினராகவும் இரண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினராகவும் உள்ளார். தற்பொழுது திமுகவின் துணை பொதுச் செயலாளராக, திமுக பாராளுமன்ற குழு தலைவராக உள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய காலத்துக்கு பிறகு திமுகவை கைப்பற்ற அனைத்து காரியங்களையும் செய்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் கனிமொழிக்கு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இது திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. என்ன பொறுப்பு என்னவென்று சொன்னால், தென்மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுக தென்மண்டலத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கனிமொழி தென்மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்கள் திமுக பொறுப்பாளராக கனிமொழி நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நான்கு மாவட்டங்களில் திமுக வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பொறுப்பு கனிமொழியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதனால் உதயநிதி ஆதரவாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். என்னவென்று சொன்னால், திமுகவின் இளைஞரணி செயலாளராக உள்ள உதயநிதி ஆதரவாளரான இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களை சார்ந்த இளைஞரணி பொறுப்பாளர்கள் தங்களுக்கு இந்த முறை போட்டியிட வாய்ப்பு கனிமொழி கனிமொழி வழங்க மாட்டாரோ என்ற அச்சம் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. கனிமொழி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் இந்த மாவட்டங்களில் கனிமொழியின் ஆதரவாளர்களுக்கு தான் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும், உதயநிதி ஆதரவாளர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. இது திமுக இளைஞரணி நிர்வாகிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கனிமொழி தென்மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டது உதயநிதி தரப்புக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. கனிமொழி காரியம் சாதிக்க ஆரம்பிக்கிறார். இந்த நான்கு மாவட்டங்களிலும் தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு மட்டும் தொகுதிகள் வழங்க வேண்டும், போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று அவர் முயற்சி செய்துள்ளார், முடிவு செய்துள்ளார்.